Sri Padmam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற குத்தாலம் என்ற பகுதியில் இருக்கிற உக்தவேதீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கிறோம். இந்த பேரே பார்த்தீங்கன்னா உக்தவேதீஸ்வரர்னு வரும். இந்த பேர் எதுலேருந்து வந்தது அப்படின்னா, இப்போ நாம் பார்க்கிற இந்த மரம், இந்த மரத்துக்கு பேர் உத்தால மரம்னு பேர். இந்த மரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருமணம் நடக்கிறப்போ கைலாயத்திலேருந்து அவர் இந்த கோயிலுக்கு வந்ததாக ஒரு ஐதீகம். அப்போது கைலாயத்துலேருந்து அவர் வர்றப்போ அவர் கூடவே இந்த மரமும் வந்ததாக ஒரு புராண செய்தி உண்டு. இந்த மரம் வந்து ரொம்ப அரிதான ஒரு மரம். இந்த மரம் வேறு எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மரம் வந்து இந்த ஒரு கோயிலில் தான் இருக்குது. இறைவன் வந்து இந்த கோயிலுக்கு கைலாயத்திலிருந்து வந்ததோட அடையாளமாக அவர் இந்த திருமணத்தை செய்து கொள்வதற்காக இந்த கோயிலுக்கு வர்றப்போ அவர் அணிந்திருந்த அந்த பாதரட்சை காலணி இருக்கு இல்லையா, அது வந்து இந்த கோயிலில் இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதை இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து இறைவனுக்கு வந்து திருமணம் நடந்த அந்த காட்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவருடைய அந்த பாதரட்சை இருக்குது. இந்த ஊருக்கு குத்தாலம்ங்கிற பேர் வந்த காரணமே கூட இந்த மரத்தை வச்சு தான் இந்த பேர் வந்திருக்கு. குத்தாலம் அப்படிங்கிறது உத்தால மரம் அப்படிங்கிற பேர்லேருந்து இந்த பேர் வந்து வந்திருக்கு. இந்த கோயில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்துக்கு உடன்பட்ட கோயில் இது. இது வந்து திருமண பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. தேவாரத்தில் இதனுடைய பேர் வந்து திருத்துருத்தி. வழக்கில் வந்து குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் கோயில்னு இருக்குது. இப்போ இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா, அந்த சுவாமி வந்து கைலாயத்துலேருந்து வந்து அம்பாளை கரம் பிடித்து திருமணம் செய்து கொண்ட போது பின்னணியில் அந்த மரம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த உத்தால மரம் வந்து இருக்குது. இந்த கோயிலில் ஒரு தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தம் வந்து ரொம்ப விசேஷமான தீர்த்தம். இப்போ பார்க்குற அந்த தீர்த்தம் வந்து சில நேரங்களில் நல்ல நிறைய தண்ணீரோட பச்சை பசேல்னு பாசி படர்ந்து இருக்கும். அந்த பாசியோட விசேஷம் என்ன அப்படின்னா, அது வந்து கிரானுல்ஸாக இருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும். அது வந்து அப்படியே படர்ந்து இருக்கிறப்ப அதை நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அது வந்து கையில் ப படியாது, கையில் வந்து படராமல் அப்படியே விட்டு கரைஞ்சி போயிடும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கும் இந்த பாசி. இது வந்து சரும நோய் தீர்க்கக்கூடிய தீர்த்தமாக பார்க்கப்படுது. இதற்கு பின்னணியில் ஒரு வரலாறு இருக்குது. அது என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
தேவாரம் பாடிய நால்வர்களில் சுந்தரமூர்த்தி சுவாமி இந்த கோயிலுக்கு வந்தப்போ அவருக்கு வந்து சரும நோய் இருந்தது. அவர் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி அந்த சரும நோய் வந்து அவருக்கு தீர்ந்தது. இது வந்து தேவாரத்திலே இருக்குது. அவர் இந்த கோயிலில் வந்து மின்னுமா மேகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தேவாரம் பாடுறார். இந்த தீர்த்தத்தில் குளித்து அவர் வந்து இங்கே இருக்கிற இறைவனை வழிபடவும் அவருக்கு அந்த சரும நோய் வந்து நீங்க பெறுது. இப்போ இந்த சன்னதி வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கே தேவாரம் பாடியதற்காகவும் அவருக்கு அந்த சரும நோய் தீர்ந்ததோட நினைவாகவும் இங்கே இந்த சன்னதி வந்து புதுசாக கட்டப்பட்டிருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமி. இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, பார்வதி தேவிக்கு வந்து ஒரு முறை ஒரு ஆசை வருது. எப்படி பூலோகத்தில் மனிதர்கள் வந்து பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்கிறார்களோ அதே போல் நாம் நம்மையும் வந்து இறைவன் வந்து பெண் கேட்டு வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வருது. அந்த ஆசையை வந்து அம்பாள் வந்து சுவாமிகிட்ட விண்ணப்பமாக வைக்கிறார். ஸோ அம்பாளுடைய அந்த ஆசையை கேட்ட சிவபெருமான் அதுக்கு சம்மதம் தெரிவித்து அம்பாளை வந்து இந்த ஊரில் பிறக்க வைக்கிறார். இந்த ஊரில் பிறக்க செய்து அவர் வந்து மனிதர்கள் எப்படி பெண் கேட்டு போவாங்களோ அதே முறையில் தன்னுடைய பூதகணங்களோட வந்து இந்த ஊரில் வந்து அம்பாளை வந்து பெண் கேட்டு வர்றார். ஸோ அம்பாளுடைய பிறந்த வீட்டாரோட சம்மதத்தோட சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இந்த தலத்தில் திருமணம் நடக்குது. அப்போது வந்து துணை வந்த விநாயகர் தான் இங்கே இருக்கிற அந்த ஸ்ரீ துணை வந்த விநாயகர். அவருக்கு இங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஸோ அம்பாள் கேட்டுக்கொண்டபடியே இறைவன் வந்து இங்கே அம்பாளை திருமணம் செஞ்சதுனால சுவாமிக்கு வந்து சொன்னவார் அறிவார் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. சுவாமி வந்து கைலாயத்துலேருந்து வர்றப்ப அவர் கூடவே வந்த மரம் தான் இந்த உத்தால மரம். இது ரொம்ப அபூர்வமான வகையை சேர்ந்த மரம். இந்த உத்தாலம் அப்படிங்கிறது தான் மருவி குத்தாலம்ங்கிற பேரோட இந்த ஊருக்கு பேராக வந்தது. இறைவனுக்கும் இறைவிக்கும் இந்த தலத்தில் திருமணமானது அப்படிங்கிறதுனால இந்த தலம் வந்து சிறந்த திருமணத்தடை பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. இங்கே வந்து இறைவனை வழிபட அந்த தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற்றவர் ஏராளமான பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. இது வந்து கைலாயத்திலேருந்து வந்து அம்பாளை கரம் பிடித்த காட்சி. அப்போ கூட வந்த விநாயகர். ஸோ உங்கள் குடும்பத்துலேயும் யாருக்காவது இந்த மாதிரி திருமண தடைகள்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபட அந்த தடைகள் நீங்கி கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி வரும் அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் கொடுங்க. மற்றொரு தேவார பாடல் பெற்ற தளத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.